ஹாய் ஹலோ வணக்கம். AahaKalyanam நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம மகா இருந்துட்டு கௌதம் கிட்ட போயிட்டு ஒரு விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு எதையோ சாதிச்ச மாதிரி வந்து நிற்கிறாரு. நின்ற உடனே நீங்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் நான் சூர்யா கிட்ட சொன்னேன், என்ன நடு ரோட்லேயே விட்டுட்டு எங்கே போனாருன்னே தெரில, வரேன்னு சொன்னவர் இது வரைக்கும் இன்னும் வரவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம கௌதம் இருந்துட்டு நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காரு. நம்ம சித்ராவும் சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்த மகா இருந்துட்டு ரொம்பவே கோவமா அடக்கு போட்டு கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி நடக்கும்னு நினைச்சா அது ஒரு நாளும் நான் நடக்கவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம மகா வந்து சொல்றாங்க. நம்ம சித்ராவுக்கும் கௌதமுக்கும் என்ன பேசுறான்னு அவங்களுக்கு புரியவே இல்லை. என்ன பேசுறேன்னு உங்களுக்கு புரியலையா? சூர்யாவை நான் வீட்டுக்கு கூட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம கௌதமுக்கும் சித்ராவுக்கும் ரொம்பவே ஷாக் ஆயிடுது. நீ என்ன பண்ணாலும் சூர்யாவை எதுவுமே பண்ண முடியாது நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம கௌதம் கிட்ட சித்ரா இருந்துட்டு என்னடா வெளியே வரவே மாட்டான்னு சொன்ன இப்ப வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்றாவ அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுதாம்மா எனக்கும் புரியல, என்ன நடக்குதுன்னே தெரியலமா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு சித்ரா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நம்ம மகா இருந்துட்டு சூர்யாவை பார்க்க போயிடுறாங்க. சூர்யா நீங்க ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா, நான் ஏதாச்சும் எடுத்துட்டு வரவா அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்ல மகா எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுக்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, தாத்தா பாட்டிக்கு நம்ம மகா இருந்துட்டு டேப்லெட் எல்லாம் எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு கால் பண்ணி கால் பண்ணி மகா ஃபோனே எடுக்காததால வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு மகா மகா எங்க மகா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே வராங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுமா, எதனால இப்படி கத்திட்டே வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், சூர்யா வெளியே வந்துட்டாருன்னு சொன்னேன், ஆனா ஃபோன் பண்ணா எடுக்கவே இல்லை, என்னாச்சு ஏதாச்சுன்னு நான் பதறி போய் வந்திருக்கேன்டி மகா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லம்மா சூர்யா மேலே படுத்து தூங்கிட்டு இருக்காரு, எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிம்மா நான் அப்புறமா வீட்டுக்கு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீங்க கிளம்புங்க, நான் அப்புறமா வீட்டுக்கு வரேன் அப்படின்ற மாதிரி மகா சொல்றாங்க. கோடீஸ்வரி வந்துட்டு சரிம்மா சூர்யா மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோடீஸ்வரி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யாவும் மகாவும் கோடீஸ்வரி வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. கிளம்புன உடனே நம்ம சித்ராவும் கௌதமும் இன்னொரு பிளான் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அது மகா இருந்துட்டு கோடீஸ்வரி கிட்ட நடந்ததை எல்லாத்தையும் கௌதம் தான் பண்ணாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு இதுக்கு மேல நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த மாத்திரையெல்லாம் எடுத்து போட்டுட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதை பார்த்த நம்ம பிரபா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கா அம்மா அக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறி போய் கூப்பிடுறாங்க. நம்ம மகாவும் கோடீஸ்வரியும் ரொம்பவே பதறி போய் ஓடி வராங்க.
நம்ம ஐஸ்வர்யா இருந்த நிலைமைய பார்த்து எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. கூட்டு போனதும் ஹாஸ்பிட்டல்ல வச்சு செக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் 2 மணி நேரம் கழிச்சு தான் அவங்க உயிரோட இருப்பாங்களா இல்லையானே நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம ஐஸ்வர்யாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. எதுக்காக இந்த முடிவு எடுத்தானே எனக்கு புரியலையே. மகா இருந்துட்டு கோடீஸ்வரி கிட்ட நான் உங்ககிட்ட சொன்னதெல்லாம் ஐஸ்வர்யா கேட்டிருப்பாளாமா அப்படின்ற மாதிரி தெரியலையேடி, என்ன எதுக்காக இப்படி பண்ணானே எனக்கு தெரியலையே, ஐயோ கடவுளே எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு மகா கிட்ட மகா அழாத, கண்டிப்பா ஐஸ்வர்யாவுக்கு எதுவுமே ஆகாது, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யா வந்து பொழைப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.